கரங்களை தட்டுவோம். மகிமை ஸ்தோத்திரம்.
அதிகாலை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான். ஆராதனை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு
அப்பா அப்பா உங்களுக்கு தான், அப்பா அப்பா உங்களுக்கு தான். எபினேசர் எபினேசர் இதுவரை உதவி செய்தீர். எல்லாரும் சொல்லுவோம் மகிமை. எபினேசர் எபினேசர் நன்றியோடு சொல்லுவோம் ஆமென். இதுவரை உதவி செய்தீர், இதுவரை உதவி செய்தீர்.
எபினேசர்
எல்லாரும் சொல்லுவோம் ஆமென்.
இதுவரை உதவி செய்தீர். எபினேசர் எபினேசர்.
ஆமென்.
அதிகாலை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான். ஆராதனை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான்.
எல் ஷடாய் எல் ஷடாய் எல்லாம் வல்லவரே. நன்றியோடு சொல்லுவோம் ஆமென். எல் ஷடாய் எல் ஷடாய் ஆமென். மகிமை எல்லாம் வல்லவரே, எல்லாம் வல்லவரே,
எல்லாம் வல்லவரே. எல் ஷடாய்.
எல்லாரும் எல்லாரும் துதிப்போம் ஆமென்.
எல்லாம் வல்லவரே. எல் ஷடாய் எல் ஷடாய். அதிகாலை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா
நன்றி தெய்வமே.
ஆராதனை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான்.
எல்ரோயி எல்ரோயி என்னை காண்பவரே. நம்மை காண்கிற தெய்வம் எல்ரோயி எல்ரோயி என்னை காண்பவரே. நம்மை காண்பவரே, என்னை காண்பவரே.
எல்ரோயி.
அவர் காண்கிற தெய்வம் ஆமென்.
என்னை காண்பவரே.
நன்றியோடு கூட ஆமென்.
எல்ரோயி எல்ரோயி.
எல்லாரும் அதிகாலை
அதிகாலை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா
நன்றியோடு கூட ஆமென்.
ஆராதனை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான்.
யெகோவா ஈரே எல்லாம் பார்த்துக் கொள்வீர். எல்லாரும் சொல்லுவோம் ஆமென். யெகோவா ஈரே, நன்றி தெய்வமே, எல்லாம் பார்த்துக் கொள் எனக்காக. ஆமென்.
எல்லாம் பார்த்துக் கொள்வீர் யெகோவா.
நமக்காக எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்கிறவர்.
எல்லாம் பார்த்துக் கொள்வீர் யெகோவா.
நன்றியோடு துதிப்போம். மகிமை.
அதிகாலை ஸ்தோத்திர
எல்லாரும் ஆமென்.
அப்பா அப்பா உங்களுக்கு தான் ஆராதனை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான்.
பரிசுத்த பரிசுத்த பரலோக ராஜாவே. எல்லாரும் சொல்லுவோம் ஆமென். பரிசுத்த, நன்றியோடு சொல்லுவோம் ஆமென். பரலோக ராஜாவே, பரலோக ராஜாவே, பரலோக
ராஜா
அவர் பரிசுத்தர். ஆமென்,
பரிசுத்த பரிசுத்த
ஆமென். பரலோக ராஜாவே, பரலோக நன்றியோடு ஆமென்.
ராஜா பரிசுத்த
அதிகாலை சோதரம் ஆமென்.
அதிகாலை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா
எல்லாரும் ஆமென்.
ஆராதனை ஸ்தோத்திர பலி அப்பா.
எல்லாரும் அப்பா அப்பா ஆமென். அப்பா அப்பா உங்களுக்கு தான். எல்லாரும் சொல்லுவோம் அப்பா அப்பா உங்களுக்கு. எல்லாரும் சொல்லுவோம் அப்பா அப்பா உங்களுக்கு தான். அப்பா அப்பா உங்களுக்கு தான். அப்பா அப்பா உங்களுக்கு. எல்லாரும் ஆமென். அப்பா உங்களுக்கு தான். அப்பா அப்பா உங்களுக்கு தான். அப்பா அப்பா உங்களுக்கு தான். எபினேசர் எபினேசர் இதுவரை உதவி செய்தி. எல்லாரும் ஆமென். எபினேசர் எபினேசர் இதுவரை உதவி செய். கரங்களை தட்டி ஆமென். இதுவரை உதவி ஆமென். 8 மாதங்கள் காத்த தெய்வம் ஆமென். ஸ்தோத்திரம். நன்றியோடு கூட ஆமென். இதுவரை உதவி செய்தீர்.
எபினேசர் எபினேசர் அதிகாலை ஸ்தோத்திர பலி, அப்பா அப்பா உங்களுக்கு தான். ஆராதனை ஸ்தோத்திர பலி, அப்பா அப்பா உங்களுக்கு தான்.
அப்பா அப்பா உங்களுக்கு தான், ராஜா ராஜா உங்களுக்கு தான். அல்லேலூயா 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 அல்லேலூயா. அப்பா அப்பா உங்களுக்கு தான், ராஜா ராஜா உங்களுக்கு தான். எல்லாரும் அப்படியே வலது கரங்களை தேவ சமூகத்திற்கு நேராக உயர்த்தி கரங்களை அசைத்து அப்பா அப்பா உங்களுக்கு தான், ராஜா ராஜா உங்களுக்கு தான், அல்லேலூயா என்பதாக இந்த வரிகளை மாத்திரம் நம்ம பாடி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற எல்லாரும் கரங்களை உயர்த்துவோம். தேவன் நல்ல சுகத்தை தந்திருக்கிறார், பலத்தை தந்திருக்கிறார், ஆரோக்கியத்தை தந்திருக்கிறார், அவருடைய தேவைகளை எல்லாம் சந்தித்திருக்கிறார். ஒரு தகப்பன் தன் பிள்ளைகளை தோளின் மீது சுமந்து கொண்டு வருவதைப் போல 8 மாதங்கள் நம்மை சுமந்து கொண்டு வந்திருக்கிறார். 9வது மாதத்தின் முதலாம் நாளிலே அப்படியே எல்லாரும் கரங்களை வலது கரங்களை அசைத்தவர்களாய் அப்பா அப்பா உங்களுக்கு தான், அப்பா அப்பா உங்களுக்கு, எல்லாரும் ஆமென். அப்பா அப்பா உங்களுக்கு, எல்லாரும் வாய்களை திறந்து சொல்லுவோம், அப்பா உங்களுக்கு தான், ராஜா ராஜா உங்களுக்கு தான். அல்லேலூயா அல்லேலூயா, நன்றி ராஜா நன்றி ராஜா, அல்லேலூயா அல்லேலூயா, நன்றி ராஜா நன்றி ராஜா. கரங்களை தட்டி ஆவியான கர்த்தருக்கு இருதயத்தின் ஆலயத்தில் ஆழத்தில் இருந்து 8 மாதங்கள் ஜீவனோடு பலத்தோடு சுகத்தோடு நம்மை பாதுகாத்து எல்லா நிலையிலும் நம்முடைய வாழ்விலே போதுமானவராய் இருந்து நம்முடைய கண்ணீரை துடைத்து நம்மை கரம்பிடித்து நடத்தியவர், வியாதியின் அகோரத்திலே நம்மை சுகப்படுத்தியவர், வேதனையிலும் கடன் பிரச்சனையிலும் பாரங்களை நீக்கி அற்புதமாய் அதிசயமாய் நடத்திய தேவத்திற்கு அல்லேலூயா உமக்கு நன்றி அப்பா. தொடர்ந்து தேவம் ஆளுகை செய்வீராக. இந்த மாதம் முழுதும் தேவ பிரசன்ன மகிமை ஆளுகை சர்வல்ல தேவத்துடைய அப்பா பராக்கிரமத்தின் கரம் எங்களுடைய சிரசிலே அமர்ந்து நடத்தட்டும். இந்த சமூகத்திலே வந்திருக்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் உடைய ஆவியின் அபிஷேகத்தினால் நிரப்புங்க. தொடர்ந்து சத்திய வார்த்தைகளை ஆசீர்வாதமாய் தாருங்க. சத்திய வார்த்தைகள் பலமாய் கிரியை செய்யட்டும். உங்க நாம மாத்திரம் மகிமையடையட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். உட்காருவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்.